மற்ற நாங்கள் ரெண்டு விடயம் பார்க்கணும். இந்த மூத்தோர் இளையர் ரெண்டு சொல்கிற விஷயத்தில் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினா அந்த டிசிஷன் எடுத்தவர் வந்து மூத்தவர், 80 வயசு, ட்ரம்ப்புக்கு 80 வயசு. இப்போ பெரும்பாலான முடிவுகள் வந்து மூத்தோர் தான் எடுக்கணும், இளையோர் இல்லை, எடுக்க இல்லை. அப்போ மூத்தோர் தான் கன விஷயங்களை தீர்மானிக்கிறோம். அப்போ இளையோர் அதை எதிர்ப்பினோம். அப்போ அந்த கன்ஃப்ளிக்ட் இருக்குதான் செய்யும். அதை லேசில் மாற்றையில தான் அந்த கன்ஃப்ளிக்ட் நடுவே இருந்தோன்னா இருக்கும். அப்போ அது நடைபெறுகிறது. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? நான் பொதுவாக என்னட்ட ஒரு கிளையண்ட் வந்தால் பொதுவாக பேஷண்ட்டை கூட்டிக் கொண்டு வரைக்கும் சொல்லிவிடும், இந்த இவர் வந்து சரியான குழப்படி மருந்தெடுக்கிற இல்லை, இந்த நேரம் பேசி கொண்டிருக்கார், இவரோட என்ன கஷ்டம் அப்படி இப்படி என்று வந்து பக்கத்தில் வந்தவர் கூட்டிக் கொண்டு வந்தவர் பேசி கொண்டிருப்பார். நான் ரெண்டு உடன் முதலாவது கேள்வி கேட்கிறேன், நீங்கள் நோயாளியா அவர் நோயாளியா? இல்லை, நான் அவர் தான் நோயாளி. அப்போ நோயாளி சரியாக நடக்குமா அல்லது நீங்கள் தான் சரியாக நடக்கணுமான்னு கேட்பேன். இல்லை, நான் தான் சரியாக அவருக்கு மருந்து கொடுக்கணும், சரி அப்போ போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். முதியோர் இளையோரும் அதுதான். முதியோர் ஆண் கேட்கணும்னு நான் சொல்கிறேன். ஏண்டா முதியோரும் இளையோர்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதியோர் இவ்வளோ அறிவை பெற்று இதை பெற்று எல்லாத்தையும் பெற்றிருக்கிறோம்டா அவே தான். இப்போ பொதுவாக நான் என்ன எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ ஒரு 4-5 வருஷமாக இந்த அரும்புகள் அண்டு இளையோருடன் வேலை செய்கிற ஒரு பணியை தொடங்கி செய்து கொண்டு கேட்க வடிவாக தெரியுது. 3-4 விஷயந்தான் இந்த இளையோரை நாங்கள் கையாளுறது தேவை. முதலாவது எம்பதி, ஒரு ஒத்துணர்வு காட்டுறதுன்றது கட்டாயம் அந்த இளையோருக்கு தேவைப்படுது. இப்போ அண்மையில் செய்த ஆய்வு ஒன்று சொல்லுது, புதிய ஜெனரேஷன் 2000 ஆண்டுக்கு பிறகு பிறந்த பிள்ளைகளின் எம்பதி பவர், எம்பதின்றது ஒத்துணர்வு 40% குறைவா. அப்போ அவை எம்பதி காட்ட போகிற இல்லை. அப்போ நாங்கள் எம்பதி காட்டணும் முதலாவது. அப்போ நாங்கள் கன்னட விடயங்களில் பார்த்துக்கன்னு இளையோருடன் அவை எம்பதி காட்டிக்க அவை ஓரளவுக்கு இணைஞ்சு அந்த விஷயத்தை கேட்டுக்கொள்கிற தன்மையை பெறுகிறோம். மற்றது அவைக்கு நாங்கள் ஒரு எம்பதியோடு சேர்ந்த கன விஷயம் இருக்குது. ஒரு ஒத்துணர்வு மட்டும் இல்லை, ஒரு தீர்ப்பிடாமை அல்லது ஒரு சிலதை வலிந்து வலியுறுத்தாமை, அப்படி எல்லாம் ஒரு சூழல் வரைக்க இளையோர் கேட்கத்தான் செய்யணும். ஆனால் அந்த இளையோருக்கும் முதியோருக்கும் இடையிலான இந்த கேப் வந்து தொடர்ந்து இருந்தோன்னு தான் இருக்க வேண்டாம். அது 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 வளர்ச்சி விருத்தி எல்லாத்துக்கும் அது தேவையும் தான். அந்த அந்த முரண்பாடு இருக்கும். ஆனால் எனக்கு சோப்பா சொன்ன ஒரு விடயம் தான் அந்த மெமரி இப்போ எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுருக்கக்கூடாதுன்றதான் நான் சொல்கிறேன் முக்கியமானது. இந்த நாங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு எங்களோட காதலிகள் எல்லாருமே ஞாபகத்தில் இருந்தால் நிம்மதியாக வாழவும் இல்லாதானே. அப்போ மறக்கவும் வேணும் தான். அப்போ மறக்கிறது தவிர்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன் சில விடயங்களில் இந்த ஒரு அம்மா நடுக வருவா, அவள் பிள்ளைய காணையில் காணாமல் போன விஷயம்னு சொல்லி கொண்டிருப்பா. காணாமல் போனதுண்டு இருந்தவ அப்புறம் இப்போ கொஞ்ச நாள் ஒரு பிறகு வரைக்கும் ஆளே இல்லை.
அழ இல்லை அம்மா, ஏன் அம்மா அழுகிறா இல்லைன்னா அம்மாவுக்கு டிமென்ஷியா வந்துட்டு அருளை வந்துட்டுது, இப்போவும் அழுகிற இல்லை. இப்போ நான் சும்மா ஒரு க்ரூடாக சொல்கிறேன் என்னென்னா, மனுஷனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே மறதி வேணும். இப்போ மறதி எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்க கூடாதானே. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை நான் நினைக்கிறேன், இந்த எல்டர்ஸ் பாப்புலேஷன்ன்றது இப்போ 20-30ல் கிட்டத்தட்ட 25% தாண்டுது. 65 வயசுக்கு மேற்பட்டாங்க என்ன சொல்லையில் உங்களில் கொஞ்சம் பேரை. அப்போ 65 வயசுக்கு மேற்பட்டாக்கன்ற பாப்புலேஷன் 25%. ஆனால் அதை கேட்ட பண்ணுறதுக்கு ஒரு ஜீரியாட்ரிக் சர்வீஸ் என்ற அந்த முதியோருக்கான மருத்துவ சேவையோ அல்லது உள மருத்துவ சேவையோன்றது நாங்கள் பூஜ்ஜியத்தில் இருக்கிறோம். இப்போ நான் நினைக்கிறேன் அது ஒரு பெரிய பிரச்சனையை இன்னும் கொஞ்ச நாளில் கொண்டு வந்து தரும். அப்போ அதை நாங்கள் செய்யணும். அடுத்தது எப்படி இந்த அறளை பெயர்தலில் இருந்து நாங்கள் விடுவிக்கிறது, எங்களை பாதுகாக்கிறன்றதான் நான் நினைக்கிறேன் அடுத்த முக்கியமான டொப்பிக்காக இருக்கணும். நான் நினைக்கிறேன் சொல்ல அடுத்த முறை என்றாலும், ஏனென்றால் அதுதான் மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ எங்களோட வாழ்க்கை முறையால் எங்களுக்கு இந்த வெஸ்குலர் டிமென்ஷியா வாரது கூடிக்கொண்டு போகுது. முந்தி அப்படி இல்லை, முந்தி நாட்கள் நல்ல ஞாபகம் வச்சிருப்பேன், 90 வயசுல கம்மன் இருக்கு. இப்போ எங்களோட வாழ்க்கை முறையால் ஏர்லியாக டிமென்ஷியா வருது, அது இந்த வெஸ்குலர் டிமென்ஷியா வருது. அதை தடுக்கிறது எப்படின்றது மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அதை பற்றியும் நாங்கள் பேசணும். இளையோரோட நாங்கள் எம்பதியை காட்டினா இளையோரை வசப்படுத்துறது ஈஸியானது. அது சரியாக இப்போ நல்லா விளங்கும் என்றால் அந்த வசப்படுத்தின ஆட்கள்கிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்கணும். நன்றி.